நீட்டை ஒழித்து கட்டுவதே இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடாகும். திருச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி இன்று தஞ்சாவூர் சாலை வரகனேரியில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பில் கலைஞர் நூலகம் பள்ளி மாணவிகளுக்கான கையடக்க கணினி மற்றும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கான பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
இதில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கையடக்க கணினி மற்றும் பரிசுகளையும் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் முதல்வர் மட்டுமின்றி இந்தியா கூட்டணி தோழமை கட்சிகள் கூறும் விஷயம் நீட் ஏழை மாணவர்களுக்கு எதிரான திட்டம், எனவே அதை ஒழித்து கட்ட வேண்டும். இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் நீட் திட்டத்தை ஒழித்து காட்ட வேண்டும் என உறுதியுடன் உள்ளார் என தெரிவித்தார்.
மூன்றாவதாக Divyavarshini, Government Girls Higher Secondary School, Town Hall, Trichy.
கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு, கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதே போன்று எங்களுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சருடைய ஆணையை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் ஒரு தொகுதிக்கு ஒரு கலைஞர் படிப்பகம் இளைஞரணி சார்பாக அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அந்த வகையில் இன்றைக்கு மாநில இளைஞரணியுடைய துணை செயலாளர்களுடைய தலைமையில் இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும் மணப்பாறை தொகுதி, கிழக்கு தொகுதி, திருவரம்பூர் தொகுதி என்று படிப்பகத்தை திறந்து வைத்து உள்ளே அதற்கான புத்தகங்கள், ஒவ்வொரு படிப்பகத்திலும் ஒரு கணினி என்று மக்களுடைய பயன்பாட்டிற்கு தேவையான வகையில், குறிப்பாக இளைய சமுதாயம் மாணவர்களுக்கு தேவையான உதவி புரிகின்ற வகையில் இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள். ஆக இதில் நமது மாநில துணை செயலாளர்கள் ஈரோடு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சகோதரர் பிரகாஷ் அவர்கள், அவரை தொடர்ந்து ஜோயல், பிரபு, ஆனந்த்குமார், ராஜா, இளையராஜா, பிரதீப் ராஜா என்று தொடர்ந்து இவர்கள் அனைவரும் நம்முடைய இன்பா ரகு உள்ளிட்டவர்களெல்லாம் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அப்துல் மாலிக் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்து இன்றைக்கு 40-40 வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது தலைவர்கள் சொன்னது போல கொண்டாட்டம், வெற்றி என்பது முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. கொண்டாட்டம் என்பதை காட்டிலும் மக்களுக்கு உண்மையாக பணியாற்றுவோம் என்கின்ற அந்த கட்டளை இட்டிருக்கின்றார்கள். அது அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ந்து நேற்று தான் வந்தோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் தான் நேற்று கழக முதன்மை செயலருடைய தலைமையில் நன்றி அறிவிப்பு கூட்டத்தையும் நாங்கள் நடத்தி இருக்கின்றோம் வாக்காளர்களுக்கு. தொடர்ந்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்த பிறகு எப்படி ஓட்டு கேட்கும் போது ஒவ்வொரு பகுதிக்காக சென்று எங்களுடைய நன்றியை தெரிவித்தோமோ அதே போன்ற நிலையை நாங்கள் இதிலையும் நாங்கள் உருவாக்குவோம்.
இந்த நீட் தேர்வு குளறுபடி
நீட் தேர்வு நேற்று ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்றவர்கள், குறிப்பாக இந்திய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் எல்லாருமே சொன்னது இது ஒன்றே ஒன்று தான். இந்த நீட் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள், குறிப்பாக ஏழை மாணவ செல்வங்களுக்கு ஒரு எதிர்ப்பான ஒரு திட்டம். ஆக அதை முழுமையாக ஒழித்திட வேண்டும் என்று சொல்லுங்க. அதற்காக தொடர்ந்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அதை ஒழித்து காட்ட வேண்டும் என்கின்ற தன்னுடைய உறுதிப்பாட்டை ஒவ்வொரு நிலையிலும் அதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக அது தேவையில்லாத ஒன்று. நம்முடைய தலைவர்கள் சொன்னது போல தலைவர் என்ன முடிவு எடுக்கிறார்களோ, நீட்டை பொறுத்து அவர் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாரோ அந்த கருத்தை நாங்கள் வழிமொழிகிறோம்.